வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் வெள்ளிக்கிழமை அன்று நாம் கடன் தீர செல்வம் சேர நாம் என்ன செய்ய வேண்டும், அதுவும் மிகவும் பிரசித்தமான தை வெள்ளிக்கிழமை மிகவும் முக்கியமான சிறப்பு வாய்ந்ததாகும். அந்த நாளில் நாம் என்னென்ன கடைபிடிக்க வேண்டும், எப்படி poojai செய்ய வேண்டும் என்பதை நாம் விரிவாக பார்க்கலாம். நாம் நம்மளுடைய சேனலில் பல ஆன்மீக தகவலை கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறோம். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது புரியும். மற்றவர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், மற்றவர்களுக்கும் இதை ஷேர் செய்யுங்க. வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். நம்மளுடைய சேனலை இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வெள்ளிக்கிழமை தோறும் யார் ஒருவர் இதை கடைபிடித்தால் அவர்களுடைய வீட்டில் செல்வம் சேரும், கடனே இருக்காது, வீட்டில் சந்தோஷம் பெருகி அவருடைய வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். செல்வம் தொடர்பான அனைத்து சிக்கல்களிலிருந்து விடுபடுவர். வெள்ளிக்கிழமை அன்று பின்வரும் விஷயங்களை தவறாமல் செய்யுங்கள். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக 2 நெய் விளக்கு ஏற்றி அவளை வழிபட்டுக்கிட்டே வாங்க. இதன் மூலம் வீட்டில் பணம் சேரும். இரண்டாவதாக மகாலட்சுமி படத்திற்கு நல்ல வாசனை நிறைந்த மல்லிகை பூ சூடுங்கள். அதன் மூலம் மகாலட்சுமியின் முழு அருளை பெறலாம் என்பது ஐதீகம். மகாலட்சுமிக்கு உகந்த தாமரை பூ கொண்டு பூஜித்து வந்தால் மகாலட்சுமியுடன் அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு கிட்டும் என்பது நம்பிக்கை. அனைத்து சௌபாகியமும் கிட்டும். மகாலட்சுமிக்கு வாசனை நிறைந்த பொருட்கள் என்றால் மிகவும் பிடிக்கும். அதனால் வாசனை மிகுந்த சந்தனத்தை அவளுக்கு நெய்வேத்தியமாக படைத்தால் நமக்கு பொருள் அதிகம் சேரும் என்பது நம்பிக்கை. அதிர்ஷ்டம் வருவதற்கு நமக்கு ஆரம்பமாகும்.
மகாலட்சுமிக்கு காலையும் மாலையும் 8 விதமான எண்ணெய் கொண்டு விளக்கேற்றி மற்றும் கற்பூரம் ஏற்றி தூப தீபம் காண்பித்தால் மகாலட்சுமியின் முழு ஆசீர்வாதமும் நமக்கு கிட்டும் என்பது நம்பிக்கை. மேலும் வெள்ளிக்கிழமை அன்று நாம் வீட்டை விட்டு அலுவலகத்திற்கு மற்றும் கடைகளுக்கு சென்றால் நாம் சந்தனம் போன்ற வாசனை திரவியங்களை நாம் எடுத்து சென்றால் நமக்கு இரட்டிப்பு முன்னேற்றம் கிட்டும். அதாவது வேலை ஸ்தலத்தில் முன்னேற்றம் கிட்டும் மற்றும் வணிக வளாகத்தில் நமக்கு முன்னேற்றம் கிட்டும். மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று பசுமாட்டிற்கு நாம் வைக்கோல் கொடுக்கணும் மற்றும் வெல்லம் கொடுத்தால் நம் முழு குடும்பத்திற்கும் அனைத்து செல்வங்களையும் நமக்கு வந்து சேரும் மற்றும் குபேர சம்பத்து நமக்கு சேரும். மற்றும் மகாலட்சுமிக்கு நாம் சர்க்கரை பொங்கல் அல்லது பால் பாயசம் வைத்து நிவேதனமாக படைத்து அவளுக்கு தூப தீபம் காண்பித்து நமஸ்கரித்து அர்ச்சித்தால் நமக்கு சகல ஐஸ்வர்யமும் கிட்டும் என்பது நம்பிக்கை. கிழமை தோறும் இதை கடைபிடித்து வந்தால் உங்களுடைய கடன் படிப்படியாக குறையும் மற்றும் செல்வ வளம் கூடும். வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் பெருகும். மகாலட்சுமியின் அம்சம் அந்த வீட்டில் குடியேறும். சரி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.